மாலைபக்ஷம் திரியோதசி தர்ப்பணம். பஞ்சபாத்திர உத்தரணி, ஒரு சொம்பு ஜலம், தட்டு, பவித்திரம், கூர்ச்சம், கட்டப்பள்ளு, தர்ப, எள்ளு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேடவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமார் அதோக்ஷயா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹா. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கோங்க. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாஹ பவித்ரம் திருத்வார். ரெண்டு கட்டபுல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபுல் தர்பையை பவித்திரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. தர்வபத்ரே ஸ்வாசீனஹார் பிள்ளையார் இருக்குக்கோங்க. சுக்லாம்பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தா பிராணாயாமே விநியோகா ஓம்போர் புவஹ ஸ்வாஹா மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்வஸ்வரோம். சங்கல்பம் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுக்கணும். வலது தோட மேலே இடது கை வச்சு அது மேலே வலது கை வச்சு முடிக்கோங்க. மமோ பார்த்த சமஸ்த துர்தக்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீ நாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டேர் மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தேர் அஸ்மின்னே வர்த்தமானைனார் சாந்திர சௌரமானைனார் சஷ்டி சம்வத்சராணாம் ஸ்வஸ்திஷ்டேர் விஸ்வாவசு வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷரதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே திரியோதஸ்யாம் புண்ணியதிதோ வாசராக வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் மகாநக்ஷத்ரே யுக்தாயார் விஷ்ணுநக்ஷத்திர ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதோ மகாலய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷேத். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டை விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க. கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. இப்படி ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவர்களால் பூனலை இப்படி பிடிச்சிக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவர்ஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. பிராச்சீனா வீதி. வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க. கட்டவரை இப்படி திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளெல்லாம் இப்போ போட வேண்டாம். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பித்தரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சோபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஷட்வான் பித்ரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே 2 கட்டபல் தர்பையை வைங்க. அது மேலே 2 எள்ளை போடுங்க. பூணல் இடதுகை புறமாக இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளு இல்லைன்னா அந்த கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கிறோம். குர்ச்சஸ்தம்பே பித்ருமாவாகிதேபியா பித்ரோன்னு கோத்திரம் அப்பா பேர். பிதுகோ வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் ஐய பேர், அதாவது அப்பாவோட அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் ஜெய ஜெய, அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேரு கோத்திரம். ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி பாட்டி அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர், அதாவது அம்மாவுடைய அப்பா பேர், அவங்க கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதா மாதுரச பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுரஸ்ய பிரபிதாமக அவங்கப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுரஸ்ய மாதாமக பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார் கோத்திரம். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பெரியப்பா யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லி போங்க. ஜேஷ்ட பித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சித்தப்பா இல்லைன்னா அவ பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. கனிஷ்ட பிதரஹ ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
பெரியம்மா, ஜேஷ்ட மாத்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சித்தி இறந்து போனவ யாராக இருந்தால் சொல்லிக்கோங்க. கனிஷ்ட மாத்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கூட பிறந்தவ யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லிக்கோங்க. சகோதரானாம் ஜேஷ்ட சகோதரம் கனிஷ்ட சகோதரானாம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அக்கா தங்க யாராவது இல்லைன்னா அவ பேரும் சொல்லிக்கோங்க. ஜேஷ்ட சகோதரீனாம் கனிஷ்ட சகோதரீனாம் இதம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாமனார் மாமியார் பேர் யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லிக்கோங்க. ஸ்வசரம் தத்கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. இறந்து போனவா ஏதாவது விட்டு போயிருந்தால் அந்த பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரணபித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எல்லாமே கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை துடைச்சிக்கோங்க. ஏகே சாஸ்மாத் குலே ஜாதகா தே கிரண்டத வியாதத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை வலதுகை புறம் போட்டுக்கோங்க. சபியினார் கையில் இருக்க அந்த பவித்திரம் தட்டில் கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்திர கூர்ச்சம் விசிறிஜாக க்ஷேமாய புனராராகமனாய ஜார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே 3 பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்தகிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதட்சிணபதே பதே. பாபோகம் பாபகர்மாணாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாं கிருதயா தேவ சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். உடம்புல வியாதி இல்லாமல் இருக்கணும். பித்ரு அனுகிரகத்தோடு இருக்கணும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல சௌக்கியமாக இருக்கணும்.